ஓ, நீங்கள் என்ன விலை சொல்கிறீங்களோ அதே விலை தான்.
அதே இல்ல மக்கள் மொத்தம் குட்டியில அரை அரைக்கு வந்தா தான் மக்களுக்கு குட்டி நம்ம அனுப்புவோம்.
ரேட்டு கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. Okay okay. ஆட்டுக்கு
ஆமா, இவரு பத்து மாசம் குட்டி பல்லே போடல.
பல்லே போடல.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கங்க அண்ணா, நம்மளை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா, என் பேர் வந்து சதீஷ்குமார்.
சதீஷ்குமார். ஆ
நம்ம ஊர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்துல பசுவந்தனை.
ம் ம் சரி, நான் அப்படியே நம்மகிட்ட கொடியாடுகள் நிறைய விற்பனைக்கு இருக்கு.
ஆமாண்ணா
ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம்.
ஆமாண்ணா. ஒரு அஞ்சு மாசம் குட்டியில இருந்து நம்மகிட்ட ஒரு ஆறு பல் ஆடு வரை இருக்கு.
ஆ ஓ, ஆறு புல் ஆடு வரைக்கும் இருக்குங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே. அஞ்சு மாச குட்டியிலிருந்து இருக்கு. சரி, அஞ்சு மாச குட்டி ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க?
ஏன்னா ஏன் எடுக்கிறோம், நம்ம அஞ்சு மாசம் குட்டி வந்து நம்ம எங்கேயும் நம்ம கொடுத்தாலுமே தாங்கும், ஓரளவு தாங்கிரும், தாங்க தாங்கும்.
ஆ வெளியே கொடுத்தாலும் தாங்குங்கிறீங்க. ஆ ஆ
இதே ஒரு மூணு மாசம் அங்கே போய் ஏற திங்கி திங்காது. நம்ம ஒரு அஞ்சு மாசம் காட்டுல போய் மேய் வாங்கிட்டு வந்துடும்.
சரி சரிங்க. ஓ
ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் காட்டுல போய் இந்த தாய் இயக்கங்கள் இருக்கும், அதனால மேயாத.
ஓ மேயருக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நீங்க அந்த அஞ்சு மாச குட்டி தேர்ந்தெடுக்கிறீங்க.
அதனால நம்ம அஞ்சு மாசம் குட்டி வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஆமா ஆமாண்ணா.
ஓகே. மேக்சிமம் எனக்கு பால் குட்டி வேணாலும் அதை அரேஞ்ச் பண்ணி தர முடியுங்களா?
இல்லைண்ணா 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 முடியாது, கண்டிப்பா முடியாது.
முடியாது. ஏன்னா மேயர்னால அந்த குட்டியை அதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறீங்க.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு பல்லு ஆறு பல்லு அப்படிங்கிறீங்க.
ஆமா
நீங்க வாங்கும்போது என்ன தரத்துல வாங்குவீங்க?
ஆனா நம்ம வந்து ஒரு அஞ்சு மாசம் குட்டியில வாங்குவோம்.
ஆ
மக்கள் வந்து எது கேட்காங்களோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஒரு ஒரு சிலர் வந்து அஞ்சு மாசம் குட்டி வேணுமாங்க, ஒரு சிலர் எனக்கு வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆடு வேணுமாங்க.
ஆ ஆ இப்போ ரெண்டு பல்லு ஆடுன்னா எத்தனை மாசம் ஆகுங்க?
மக்கள் எது கேட்கலாம் அதை நம்ம கொடுத்துருவோம். ரெண்டு பல்ல ஒரு வயசுல ஒரு வயசு
ஒரு வயசு ஆகும். இப்போ நம்மகிட்ட ஒரு அஞ்சு மாசம் குட்டி ஒன்று எடுத்து காட்ட முடியுங்களா?
ஆ காட்டலாம்ண்ணா.
அப்படியே எடுங்கண்ணா. ஓ, இது இதுன்னா இது அஞ்சு மாசம் குட்டிங்களாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
Okay super. எத்தனை கிலோ உயிரோட வருண்ணா இப்போ?
அண்ணா இது உயிரோட ஒரு ப பதிமூணு கிலோ இருக்கும். பதிமூணு கிலோ.
பதிமூணு கிலோ வருதுங்களா?
ஆ பதிமூணு கிலோ இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. ஓகே.
ஆமாண்ணா.
இதுக்கு மூக்கு சளி அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இருக்காது இல்லைங்க?
எந்த ப எந்த கழிச்சு கழிச்சு எதுவுமே கிடையாது. வேற அப்படி இருந்தாலும் நம்ம வந்து வெளியே யாருக்கும் ஏற்றி விட விட மாட்டோம், வீட்டுல ஓட்டுருவோம்.
களி சளி இது இருக்கு. ஓகே ஓகே ஓகே. ஆ ம்
அப்படி பெரும்பாலும் நம்ம இருக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம யாருக்கும் வெளியில நம்ம ஏற்றி விட மாட்டோம், ஊசி போட்டு ஏற்றி விடுவோம்.
ஊசி போட்டு ஏற்றிடுவீங்க.
ஊசி போட்டு ஏற்றி விடுவோம் நம்ம.
இப்போ நீங்கள் வாங்கி அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஏன்னா நம்ம வாங்கி ஒரு வாரம் செக் பண்ணி ஊசி போட்டு நம்மகிட்ட எல்லாமே கரெக்டாக தான் மக்களுக்கு ஏற்றி விடுவோம்.
ஆ சரி சரி சரிங்க. ஆ ஆ
ஆமா, நம்ம வந்து மக்கள் வந்து உடனே குட்டி உடனே அனுப்ப மாட்டோம். நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் நல்லா இருந்து ஊசி போட்டு செக் பண்ணி அனுப்பிவிடுவோம்.
ஒரு வாரம் ஊசி போட்டு செக் பண்ணி தான் உங்ககிட்ட வெளியவே போகுது.
ஆமா, செக் செக் பண்ணி அனுப்பிவிடுவோம்.
அதுக்கு முன்னாடி வெளியே போகிறதில்ல.
அது வெளியே போகாதுண்ணே.
இப்போ கிட்ட நம்மகிட்ட இந்த ஒரு ப ரெண்டு பல்லு மூணு பல்லுங்கிறாங்களே, இப்போ தாயாடு எனக்கு குட்டியோட வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா உண்டு இருக்கு பாருங்க. இங்க இந்த ஒரு ஆடு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்குண்ணே.
ஓ, அது குட்டியோட இருக்குங்களா?
ஆமா, குட்டியோட இருக்கு பாருங்க. ஆடுண்ணே, ஆடு நல்லா பெரிய சைஸ் ஆடுண்ணே.
ஆ ஆ
ஆடு இந்த குட்டி இருக்கு. இந்த இந்த ஒரு ஆண் குட்டி, ஒரு ஒரு பெண் குட்டி இருக்கு.
ஓகே ஓகே. இது இந்த ரெண்டுமே செட்டுங்க.
ஆமா, ரெண்டுமே இருக்கு. Set set அவங்க சேல்ஸ் ஆமாண்ணே.
இது சேல்ஸுக்கு தான் இருக்கு. சரி, நம்மகிட்ட இப்போ என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அண்ணே நம்மகிட்ட குட்டி வந்து ஆறு ஐநூறு ஸ்டார்டிங் ரேட்டு, ஆறு ஐநூறு.
ஆ சரி சரிண்ணா, ஆறு ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா ஆமா
ஏன்னா போன டைம் நீங்கள் ரேட் சொல்லல, இப்போ வந்து ரேட் சொன்னனால மக்கள் பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற ரேட்டும் நாளைக்கு இப்போ நம்ம வீடியோ பார்க்குறதுக்குன்னா அப்படியே ரெண்டு நாள் ரிலீஸ் ஆகுங்க.
ஆமா கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா ஆயிரும்.
அப்போ வந்து அதே ரேட் இருக்குமா? ரேட்டு மாறக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனா ரேட் வந்து ஒரு ஐநூறுவா ஐநூறு கூட ஐநூறு கம்மியாகும், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
அதுக்குன்னு ரொ- ரொம்பலாம் கூடாது. ஒரு ஐநூறுவா கூட ஐநூறு கம்மியாகும், அவ்வளவுதான்.
ஆ ஓகே. இப்போ நம்ம ஆடுகள் வாங்குறோம்.
ஆமா.
நம்ம வாங்கி ஆடுகள் வாங்கி அதில் ஒரு வருமானம் பார்க்கணும், எந்த மாதிரி ஆடுகள் வாங்கினா நல்லா இருக்கும்?
ஏன்னா மக்களை வந்து ஒரு சிலர் வந்து பெண் குட்டி வாங்கிட்டாங்க. ஒரு பத்து பெட்டை ஒரு ஆண் குட்டி வாங்கினா போதும்.
ஆ
திருப்பி நம்ம நம்மகிட்ட வாங்க தேவையில்லை. சரி, அதை வச்சு அவங்க உற்பத்தி செ- செஞ்சுக்கலாம்.
ம் ம் அதே வாங்கிக்கலாம்.
அது
ஏன்னா இப்போ மக்கள் வந்து அதிகமாக கொடியாட்டை விரும்புகிறாங்க.
ஆமாண்ணே.
கொடியாட்டுக்குமே மற்ற ஆடுகளுக்கு என்ன வித்தியாசங்க?
ஏன்னா இப்போ வந்து கொடியாடு இருக்குன்னா அவங்க வந்து ஒ- ஒ- ஒரு ஆறு மாசத்துல ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு வித்தரலாம். குட்டி போட்டு ஆறு மாசம் வித்தரலாம். இது நம்ம நாட்டாடு விற்க ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்.
ஆ ரெண்டு வருஷம் ஆகுங்க.
ஒரு ரெண்டு வருஷம் ஆகும். நம்ம இப்ப கொடி.
இப்போ ஏன் ஒரு வருஷம் கொடியாடு நல்லா வளர்ந்துருக்கிறீங்களா?
ஆமாண்ணே.
வரைக்கும் வளருங்க.
அண்ணா அண்ணா நமக்கு வந்து ஆடு வந்து உயிரிட ஒரு எழுபது கிலோ வரை வரும் ஆடு.
ஆ
ஆடு அறுபத்தஞ்சு எழுபது கிலோ வரும். கிடாய் தொண்ணூறு கிலோ வரை வரும்.
தொ தொண்ணூறு கிலோ வரைக்கும் வளருங்களா?
தொண்ணூறு கிலோ கிடாய் கிடாய் வரும்.
ஏன் எல்லாமே கொடியாடு கொடியாடுங்கிறாங்க? ஏன் என்ன காரணமே தெரியல. அந்த கொடியாடுக்கு வேற ஏதாவது சிறப்பு இருக்கா?
அ- அண்ணா கொடியாடு பார்க்க நல்லா பு- புள்ளிமான் மாதிரி இருக்கும்.
ஆ
பார்க்க நீ பார்த்து புளி பார்க்க புள்ளிமான் மாதிரி இருக்கும்.
எடுங்க, ஒரு குட்டி எடுங்க பார்க்கலாம். ஆ
ஏங்க புள்ளிமான் மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
Okay okay okay, super.
ஏங்க
ஆ ஆ சரி, இது எத்தனை மாதம் குட்டிங்க?
சூப்பரா இருக்கும் குட்டி. இது ஒரு எட்டு மாசம் குட்டிண்ணே.
எட்டு மாதம் குட்டி. இதில் என்ன ரேட்டுக்கு வருங்க?
எனக்கு இது ஒரு எட்டு ரூபா ஆகும்ண்ணே.
எட்டு ரூபா வரும்.
இது எட்டு ரூபா ஆகும்.
நீங்கள் இப்போ நம்ம சொன்ன விலையிலிருந்து கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா ஏன்னா நம்ம வந்து பெரும்பாலும் யார்கிட்ட வந்து பேரை வந்து பேச பேச மாட்டோம்.
பேசுறதே இல்லை.
நம்ம ஒ- நம்ம மக்கள்கிட்ட நம்ம எ- எ- என்ன வழி சொல்லணும் அதை அந்த வழி சொல்லிடுவோம்.
ஓ, நீங்கள் என்ன விலை சொல்கிறீங்களோ அதே விலை தான்.
அதே அவ்வளவுதான்.
ரேட்டு கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல ம- மக்கள் மொத்தம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் கம்மி கம்மியாகவே கொடுத்துடலாம். நம்ம மினிமம் ஒரு அஞ்சு குட்டி எடுத்தா போதும்.
ஆ மொத்தமாக எவ்வளோ குட்டி எடுக்கணும் மினிமம்? அஞ்சு குட்டி. இப்போ நீங்கள் டெலிவரி பண்ணுறது நீங்களே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவீங்களா எப்படிங்க?
ஆ- ஆனா டெலிவரி அஞ்சு குட்டி எடுத்தா போதும். அவங்க வீட்டுல இருந்து ந- நம்மளே வந்து.
ஆ இங்கே வந்து எடுப்புறாங்களா?
ஆமா
இங்கே எடுக்கும்போது எப்படி வாய்ப்பு கம்மி, ரேட்டு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா இருக்கு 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 இருக்கு.
ஆ எவ்வளோ வரைக்கும் கம்மி பண்ணுவீங்க ஒரு குட்டிக்கு?
ஆனா குட்டி பொறுத்து இருக்குண்ணா.
குட்டியை பொறுத்தளவுக்கு.
குட்டி பொறுத்து நம்ம அன்னைக்குள்ள மார்க்கெட் கம்மியா இருந்தா கம்மியா கொடுத்துடலாம்.
ஆ சரி சரிங்க.
அன்னைக்குள்ள மார்க்கெட் ஐநூறு கூட தான் கூட கூட- கூட- கூட ஐநூறு ஆயிரும்.
சரி சரி. இப்போ நம்மகிட்ட கொடியாடு எவ்வளோ குட்டி வரைக்கும் கிடைக்கும்?
அவன் ஐநூறு தேவை. ஆ. ஆனா நம்மகிட்ட ஒரு அஞ்சு குட்டில இருந்து ஒரு ஐநூறு குட்டி வரை கிடைக்கும்.
அஞ்சு குட்டிலேருந்து ஐநூறு குட்டி வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஐ ஐநூறு குட்டி வரை கிடைக்கும்.
சரி, இப்போ அஞ்சு மாதம் குட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமா,
அதுக்கு மேலே எனக்கு அஞ்சு மாதம் குட்டி வேண்டாம், ஒரு வருஷம் குட்டி வேணும்னால அது அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அது அதுவும் கிடைக்கும்.
இப்போ நம்மகிட்ட ஒன் இயர் குட்டி இருக்குங்களா?
ஆ ஆ, இருக்குண்ணா இருக்கு.
நீங்கள் பார்க்கலாங்களா?
ஆ.
ஓ, இது ஒரு ஒரு வருஷம் குட்டிங்களா?
ஆமாண்ணா, ஒ- ஒரு ஒரு வருஷம் ஆடு வந்து கொஞ்சம் குட்டி இருக்கு. குட்டி போட்டு.
குட்டி இருக்கு. எத்தனை குட்டி போட்டிருக்குங்க?
ஆமா, ரெ- குட்டி ஒண்ணா மட்டும்ண்ணா. ஒரு ஆண் குட்டி.
ஒன்னே தான் போட்டிருக்கா. ஓகே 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 ஓகே.
ஒரு ஆண் குட்டி, ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு. சூப்பர் சூப்பர்.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த குட்டி எத்தனை எத்தனை மாதம் குட்டினா?
அண்ணா இது ஒரு அஞ்சு அஞ்சு மாசம் ஆண் குட்டி.
அஞ்சு மாதம் ஆண் குட்டி.
ஆமாண்ணா.
Okay okay. இப்போ நம்ம கொடியாடு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா.
எப்படி டெலிவரியில எப்படி சொன்ன டைமுக்கு பண்ணுவீங்களா, இல்லை லேட் பண்ணுவீங்களா? இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போன வீடியோவிலே பார்த்தீங்கன்னா போன உங்க வீடியோன்னு சொல்ல மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு நீங்க சொன்ன டேட் குட்டியெல்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ. சரி சரி. ஆனா பெரும்பாலும் வந்து அப்படி வந்து வந்து வாய்ப்பு கம்மி.
அது ஆ
ஏன்னா அப்படி ஆணுச்சுன்னா நம்ம வந்து அப்படி வந்து மக்கள்கிட்ட பொன் போட்டு நம்ம உடனே பொன் போட்டு தகவல் சொல்லிடுவோம். அண்ணா இன்னைக்கு ஒரு ஒரு ஆயிரம் அப்படி சொல்லிடுவோம்.
சரி சரிங்க. ஆ
ஏன்னா நம்ம ஊர் மழை வந்து ரொம்ப வெஞ்சா வந்து மக்கள் வந்து வெளியே குட்டி வந்து அனுப்ப மாட்டோம்.
அப்படிங்களா?
நம்ம வீட்டுல நல்ல குட்டிகள் ஆரோக்கியம் வந்தா தான் மக்களுக்கு குட்டி நம்ம அனுப்புவோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இப்போ இதெல்லாம் நீங்க மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த இவ்வளவு குட்டிகள் இருக்கு, இதுல எப்படி பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனா நம்ம ஆடு ஆமா. ஆனா புறம் நம்ம காட்டுல மேல வீட்டுல தண்ணி வைக்கிறோம், அவ்வளவுதான். நம்ம வீட்டுல ஏற அந்த மாதிரி எதுவுமே போடவே கிடையாது.
ஆ கா ஆ எல்லாமே காட்டுலயும் மேயும்.
ஏற போடவே கிடையாது.
இப்போ வாங்கிட்டு போறவங்க மேய்க்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறீங்களா?
புறம் அண்ணா குட்டி மேய்ச்ச பண்ண மாதிரி சூப்பரா இருக்கும்.
ஆ
அவன் வந்து நம்ம குட்டி வாங்கி நம்ம மக்கள் வந்து ரெண்டு மணிக்கு இது பண்ணிக்கலாம், மேய்ச்ச மாதிரி பண்ணிக்கலாம், பன்னெண்டு மணிக்கு இது பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம். Okay okay. இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் உங்ககிட்ட, அதுக்கு கம்மி இல்லை.
ஆமா ஆமா. இப்ப பெண் குட்டி, ஆனா பெண் குட்டி ஒரு ஆறு ஐநூறு பண்ணலாம்.
பெண் குட்டி ஒரு ஆயிரம், இதே கெடா குட்டியா இருந்தால் ஏழு ரூபா.
ஒரு ஏழு ஐநூறு ஆகும்.
அதே ஒரு அஞ்சு மாச குட்டிக்கு அந்த ரேட்டுங்களா இல்லை ஏழு மாச குட்டிக்கு அந்த ரேட்டுங்களா?
அஞ்சு மாசம் குட்டி வந்து ஆண் குட்டி வந்து ஏழு ஐநூறு ஆயிரும்.
சரிங்க.
ஆமாண்ணே.
ஆறு மாச குட்டிங்க?
ஆறு மாசம் குட்டி எட்டு ரூபா ஆயிரும்.
ஓகே. அப்படியே பத்து மாச குட்டிங்கன்னா அது என்ன ரேட்டு வருங்க?
ஆஹ் பத்து மாசம் குட்டி பொறுத்துருக்கேன்.
பத்து மாச குட்டியை பொறுத்தளவு.
ஆமா, சில குட்டி இந்த காய் அடிக்காத குட்டி ஆட்டுக்கு அது அது ஒரு ரேட்டு போகும்.
ஆ ம் இப்போ ஒரு ஆடு இருக்குல்லங்க, ஆடு வந்து நம்ம கெடாய் ஆடுறதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
ஆமா, ஆடு இருக்கு. ஆனா ஆடு வந்து கிடாய் ஆடுக்கு வந்து ஆறு மாசம் வந்து மேட்டிங் வந்துடும்.
ஓ, ஆறு மாசத்துக்கு மேட்டிங்க.
குட்டி ஈண்டு ஆறு மாசம் மேல குழு வந்து ஆறு மாசம் வந்துடும்.
ம்
நம்ம ஆறு மாசம் மேட்டிங் வந்து பண்ணவே கூடாது. ஏன்னா பண்ணுனா அந்த அந்த குட்டியும் பாதிக்கும், அந்த வகுத்துக்குள்ள குட்டியோட வளர்ச்சி பாதிச்சிடும்.
ஆ சரி சரி.
மக்கள் அது பாதி பேர் தெரியாம சிறு சில மேட்டிங் பண்ணிடுறாங்க.
ம் பண்ணவே கூடாது.
அப்படி மேட்டிங் பண்ணவே கூடாது. நம்ம பண்ண ஒரு ஒரு ஒன்பது மாசம் பண்ணணும்.
ஒம்பது மாசத்துல மேட்டிங் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கு.
மேட்டிங் பண்ணா குட்டி அந்த ஆடோட வளர்ச்சியில குட்டியோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஒரு சிலர் தெரியாம வாங்கிட்டு போய் ஆறு மாசம் மேட்டிங் பண்ணிடுறாங்க.
ஆ
குட்டி மேட்டிங் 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 பண்ணவே கூடாது. ஒரு ஒன்பது மாசம் பத்து மாசம் மேட்டிங் பண்ணணும்.
சரி சரி.
குட்டியோட வளர்ச்சி பாதிக்காது, வளர்ச்சி நல்லா பாதிக்காது.
வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ
ஆனா இது வந்து ஆட்டுக்கான கடை, ஆட்டுக்கு.
ஓ, ஆட்டுக்கு
ஆமா, இது ஒரு பத்து மாசம் குட்டின்னு பல்லே போடல.
பல்லே போடல.
நீ பாத்துக்கலாம், இங்க பாருங்க, இளங்குட்டி, பத்து மாசம் குட்டி தான்,
ஓ சரி சரி.
பாத்துக்கோங்க.
ம் நல்லா புளியும் ஒரு கடை.
நல்லா புளியும் ஒரு கிடாய், சூப்பர் கிடாய் ஆட்டுக்கு. இங்க கால் ஊக்கம் வந்து எந்த ஒரு ஒச்சமும் கிடையாது.
சரி சரி. ஆ ஆ ஓகே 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 ஓகே.
அவன் நல்ல புளியும் ஒரு குட்டி தான் ஆட்டுக்கு. இதெல்லாம் ஒரு கிடாய் ஒரு நாலு புல்லு ஆறு புல்லு வரும் கிடாய் ரொம்ப டாப்பா வரும்.
ஆ ஆ
நாலு புல்லு ஆறு புல்ல.
நீங்கள் ஊசி போட்டு ஆடுகள் கொடுக்குறீங்க, என்ன காரணம்?
ஆனா ஏன்னா மக்கள் வந்து மேக்சிமம் ஆடுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடுவாங்க.
ஆ ஆ
அவங்க போய் இது ஒண்ணு வந்து ஆயிடக்கூடாதுல்ல, அதனால ஒரு குட்டி பழம் ஆறாயிரம் ஏழாயிரம் போயிடும்.
ம் ம்
அதனால நம்ம ஊசி போட்டு செக் பண்ணி நம்ம அனுப்பி விட்டுருவோம்.
ஓகே ஓகே.
இதான் காரணம்.
ஊசி போட்டு செக் பண்ணி அனுப்பி விட்ருவீங்க.
காரணம் ஒரே காரணம், ஒரு காரணம் தான்.
ஆ ஆ
ஆமா, நம்மளும் போடுவோம். நம்மகிட்ட டாக்டர் இருக்காங்க, அவங்க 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 போட்டு போட்டு நான் பண்ணைக்கு போன் போட்டா போதும், அவங்களும் மொத்தம் குட்டி பேரும் போட்டு விட்டுருவாங்க.
ஓ, டாக்டர் சூப்பர் சூப்பர். டாக்டரே வந்து இங்கே போட்டு கொடுத்துருவாரு, செக் பண்ணி போட்டுக்கலாம்.
டாக்டர் வந்து போட்டு கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம மட்டும் குட்டி வாங்குற வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
செக் பண்ணி நம்ம செக் பண்ணி வைங்களா.
ஒரு ஆடுகள் வாங்கணும்னா எந்த மாதிரி செக் பண்ணி வாங்கணும்னா?
ஆனா ஆடு குட்டி வாங்கினா ஃபர்ஸ்ட் கண்ணு கண்ணு பார்க்கணும். சில சில குட்டி கண்ணுல பூ விழுந்திருக்கும்.
கண்ணு, பூ. ஆ ஆ சரி சரிங்க சரிங்க.
ஆமா, பூ விழுந்து கொஞ்சம் பாதி வெள்ளை மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து வாங்கணும். அதெல்லாம் அதெல்லாம் உன்னிப்பா பார்த்தா நமக்கு தெரியும். ஒரு சில அப்படியே நான் உன்னிப்பா பா பார்த்து வாங்கணும்.
ம் ம் சரிங்க.
இப்போ பிள்ளை ஆடு கால் ஊக்கம், கை ஊக்கம், ஆஹ் மூக்கு எல்லாம் நல்லா காலில் ஜம்மு தான் வாங்கலாம், குட்டி வாங்கலாம்.
ம் சரி. நம்ம ஒரு இந்த மாதிரி ஆடுகள் வாங்கினா சும்மா மேய்க்க விட்டா போதாதா, இல்லை வேற ஏதாவது மெயின்டெனன்ஸ் இது பண்ண வேண்டியிருக்குங்களா?
ஆ ஆனா இந்த ஆடை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல காலைல ஒரு மூணு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மூணு மணி நேரம் மெச்சலே போதும்.
ம் ஓ, சாயங்காலம் மூணு மணி நேரம், சாயங்காலம் காலையில் ஒரு மூணு மணி நேரம் மேய்ச்சா போதும்.
மூணு மணி நேரம் மேய்ச்சாலும் நல்ல மேய்ச்சாலே போதும்.
எப்படி பசுந்தீவனம்லாம் திங்கிங்களா இல்லை வர தீவனம் எல்லாமே கொடுக்கலாம்?
ஆனா இது வந்து குட்டி ரெண்டுமே திங்கும்.
ஓ, நம்ம ரெண்டுமே திங்கும்.
நான் முழு கேரண்டி இல்லை, ரெண்டுமே திங்கும். பச்சையும் திங்கும், காஞ்சியும் திங்கும்.
ஆ Okay okay okay.
ஆமா ஆமா
காஞ்ச இதுவும் போய்க்கலாம், பசு தீவனமும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ரெண்டுமே சாப்பிடும், ரெண்டுமே சாப்பிடும் சாப்பிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. சரி, அதிகமாக எந்த மாதிரி தீவனங்கள் இது கொடுத்தா நல்லா பெருசாக வரக்கு வாய்ப்பு இருக்குங்க?
ஆனா இது வந்து ஒரு சிலர் தீவனத்தை பொறுத்து இருக்குண்ணா.
ஆ
ஒரு சிலர் இந்த மாதிரி ஒரு சிலர் இந்த சைலேஜ் இந்த மாதிரி கொடுத்து வளர்க்காங்க. ஒரு சிலர் இந்த காடல பொடி கொடுத்து வளர்க்காங்க.
சரிங்க. ஆ
மக்கள் அவங்கள்ட்ட என்ன தீவனக்கோ அது கொடுத்து வளர்க்காங்க.
அது கூட கொடுத்து வளர்த்தலாம்.
அது அது கொடுத்து வளர்க்காங்க வளர்க்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
அவங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து, அவங்களோட தேவையை பொறுத்து இருக்கு. அவங்க ஒரு சிலர் வந்து ப பத்து குட்டி வளர்க்கவும் இருக்காங்க, ஒரு நூறு குட்டி வாங்கி வளர்க்கவும் இருக்காங்க.
ஆ ஆ ம்
நம்ம கொடியாடு குட்டி பத்தி மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கன்ஃபார்ம் கிடைக்கும்.
ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
அப்போனா ஒரு பத்து குட்டி வாங்கின மேசினா போதுங்க.
ஆ போதும் போதும் போதும்.
பத்தாயிரம் ரூபா தானே கிடைக்குங்க வருஷத்துக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா கிடைக்கும்.
ஓ, மாதம் பத்தாயிரம் ரூபா கிடைக்குங்களா?
ஒரு ஒரு குட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
Super super. மாதம் பத்தாயிரம் ரூபா இதுலேயே வருமானம் பார்த்துடலாம்.
அவங்களும் பாத்திரம் பாத்திரலாம்.
ஓகே, இப்போ ஒரு ஒரு மாப்பிள்ளை கடாய் வாங்குறோம்னு வச்சுங்க, அது என்ன வெயிட் வரைக்கும் வளரும், அது என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஆமா அண்ணா அண்ணா அது உயிரோட எண்பது கிலோ தொண்ணூறு நூறு கிலோ வர வரும்.
தொண்ணூறு கிலோ வரைக்கும் வளருதுங்களா? நம்ம கிட்ட இருந்ததுங்களா அந்த மாதிரி கடாய் இருக்குங்களா?
ஆமா வருது வருது. ஆமாண்ணே உண்டு உண்டு உண்டு. நம்ம ஒரு போன போன மாசம் கொடுத்தோம்.
அப்படிங்களா?
ஆமா போன மாசம் கொடுத்தோம்.
சரி சரி. அது தொண்ணூறு கிலோ வரைக்கும் வளரும். ஏன் அது என்ன இறைச்சிக்குள்ள என்ன ரேட்டுக்கு இங்கே போயிட்டு இருக்கு, மற்ற கரண்ட்ல என்ன போயிட்டு இருக்குங்க?
ஆமா வரும் வரும் வரும். ஆனா இறைச்சி வந்து ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து இருக்கு. எங்க ஏரியால கறி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகுது, தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பொறுத்து போகுது.
ஓகேங்க. ஆ
இதே மதுரை அங்கிட்டு ஒரு ஒரு மார்க்கெட் போகுது.
ஆ
ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து இருக்கு.
இப்போ நம்ம ஏரியாவில் கொடியாடுன்னா பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் ஃபேமஸ்?
ஆனா கொடியாடு நம்ம ஏரியா சுத்தி ஒரு நாற்பது கிலோமீட்டர் ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே, இந்த கோவில்பட்டியிலிருந்து எடுத்தீங்கன்னா தூத்துக்குடி வரைக்குமே கொடியாடு ஃபேமஸ்.
அது ஒரு நல்ல நல்ல ஃபேமஸ்.
அப்போனா இங்கிருந்து தான் வெளியூருக்குள்ள கொடியாடு சப்ளை ஆகுது.
ஆமா ஆமா ரொம்ப ஆகுது.
அதிகமாக உங்ககிட்ட கொடியாடு எதுக்காக வாங்குறாங்க?
ஆனா நூத்துக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் வாழ அளப்பு கண்டி வாங்குறாங்க.
ம் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் வளர்ப்புக்காக வாங்குறாங்க, இறைச்சிக்காக யாரும் வாங்குறது இல்லை.
அவங்க வளர்ப்பு வாங்குறாங்க. ஏன்னா எதுக்கு மக்கள் வாங்குறாங்க.
ஆ
அப்படி கேட்ட பத்து நம்ம வந்து கேட்ட இது மாதிரி கேட்ட மக்கள் நம்ம அந்த மாதிரி நம்ம எடுத்து குஞ்சிதோம்.
ஆ ஆ
கோயிலுக்கு இந்த மாதிரி கேட்காங்க, அதை நம்ம எடுத்து குஞ்சிதோம். ரெண்டு மாசம் ஒரு சினையோட ஓனா போதும்.
ரெண்டு மாதம் செனையாடு வாங்கினா போதும்.
வாங்கினப்ப அவங்க மூணு மாசம் குயின்றோம்.
Okay okay. இப்போ நம்மகிட்ட செனையாடு எதுவும் இருக்குங்களா?
ஆமா இருக்கிறேன், நான் காட்டலாம்ண்ணே.
அப்படி ஒன்று காட்ட முடியுங்களா? அப்படி இருந்தா சொல்லுங்க. இதை
ஆனா இந்த ஆடு வந்து பல்லு ரெண்டே பல்லு போட்டிருக்கு.
ரெண்டே பல்லு தான் போட்டுங்களா?
ஆமா ஆடு இப்போ ஒரு மூணு மாசம் சனை, மூணு மாசம் சனை.
சரி சரி. மூணு மாதம் செனைங்களா? ஆ ஆ.
ஆமாண்ணே நல்லா புளியும் போற ஆடு.
அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு எத்தனை மாதம் என்ன குட்டி போடுறீங்க?
இன்னும் ஒரு ரெண்டு மாசம் போட்டுரும்.
வருஷத்துக்கு எத்தனை டைம் நான் குட்டி போடுவோம்?
ஏன்னா நம்ம ஆடு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து போடும்.
ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து.
ஒன்றரை வருஷம் ரெண்டு ஈத்து போடும்.
எத்தனை குட்டி வரைக்கும் போடுங்க?
ஆனா நம்ம ஆடு ரெண்டு ஊட்டி போட்டு மூணு ஊட்டி வரும். ரெண்டு ஊட்டி எப்பவும் போடும்.
ஆ
அதுக்கடுத்து நல்ல தீனி இறச்சும் மூணு ஊட்டி வரை போடும்.
மூணு குட்டி வரைக்கும் போடு.
ஆமா ஆமா நம்ம ஆடு பெரும்பாலும் ரெண்டு ஊட்டி, அது நல்லா தீனி இறச்சும் மூணு ஊட்டி வரை போடுது.
ஓகே ஓகே. ஆ ரெண்டு பிறவை குட்டி வாங்கினாவே போதுங்கிறீங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
ஆ போதும் போதும் போதும்.
ஆ வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து போட்டாவே போதுமா இல்லைங்க?
ஆ போதும். ஆ போதும் போதும் போதும்.
சரி சரி. இப்போ நம்மகிட்ட போகிறீங்களா, இப்போ வந்து நான் எந்த மாதிரி குட்டிகள் உங்களுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க?
ஆமா
இப்போ அஞ்சு மாடு குட்டி தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா.
எனக்கு ஒரு ரெண்டு மாதம் குட்டியுமே வேணுனாலும் ஏன் கரெக்ட் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஏன்னா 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 நம்ம வீட்டுல வந்து பார்க்க நான் நம்மளால முடியும் ரொம்ப கஷ்டம்.
ம்
வெளியில இருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் போகுது, அந்த குட்டி தாங்காது தாங்காது.
ஆ ஆ
ஏன் காரணம் வேற வேற எதுவும் கிடையாது.
அப்படி இது வந்து சந்தன பிள்ளை குட்டி.
இது வந்து சந்தனப்புள்ள குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே, இது என்ன பிறவு குட்டிங்களா கெடா குட்டிங்களா?
இது வந்து பெண் குட்டி, பெண் குட்டி.
இது எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா?
இது ஒரு ஆறு மாசம் குட்டிண்ணே.
ஆறு மாசம் குட்டி. இது என்ன ரேட்டு வருண்ணா?
இது ஒரு ஏழு ரூபா வரும்ண்ணே.
ஏழு ரூபா.
ஏழு ரூபா வரும்.
நீங்க சொல்றீங்க, வீடியோல சொல்லிட்டு இருக்கிறீங்க, நல்லா கே யோசனை பண்ணி சொல்லுங்க.
ஆமாண்ணே, குட்டி ஏழு ரூபா.
நாளைக்கு வீடியோ பாட்டு வந்து இந்த குட்டி ஏழு ரூபா சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாண்ணே. ஓகே, இந்த குட்டி ஏழு ரூபா. ஆமாண்ணே, ஏழு ரூபா.
ஏழு ரூபா. இது என்ன உயிரோட வருங்க இப்போ?
ஆனால் இது உயிரோட ஒரு பதினாலு கிலோ இருக்கும்.
பதினேழு கிலோ. வேற குட்டி ஒன்று எடுக்க பார்க்கலாம்.
பதினாலு கிலோ இருக்கும்.
ஆ, பதினாலு கிலோ.
பதினாலு கிலோ இருக்கும்.
வேற குட்டி ஒன்று எடுக்க பார்க்கலாம்.
பதினாலு.
அந்த கரும்போர் அப்படிலாம் சொல்றாங்களா?
ஆ.
ஆனா இதை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது ஒரு அஞ்சு மாசம் குட்டி தான்.
அஞ்சு மாசம் குட்டி.
ஆமாண்ணே.
இது என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆனால் இது ஒரு ஆறு டு ஒரு ஆறு ஐநூறு வரும்.
ஆறு டு ஐநூறு, ஆறு ஐநூறு.
ஆமாம், ஆறு ஐநூறு.
ஓகே, நீங்க அந்த டெலிவரி சார்ஜ் எப்படி பண்ணுவீங்க?
அந்த குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபாண்ணே.
தமிழ்நாடு ஃபுல்லா மேவா?
தமிழ் தமிழ்நாடு முழுக்க சென்னை வர.
இப்போ உங்க வீடியோ பாட்டு எல்லாருமே இரநூத்தம்பது இரநூத்தம்பதுன்னு போட்டிருக்கிறாங்க வீடியோல, அது உறுதி தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே, கன்ஃபார்ம் உறுதி, எந்த மாற்றம் இல்லை.
இப்போ நீங்க எங்கேயாச்சும் லேட்டஸ்டா ஏற்றிருக்கிறீங்களா குட்டி?
ஆனால் நம்ம புடவை இங்கே கோயம்புத்தூர் ஏற்றுறோம்.
எத்தனை குட்டி ஏற்றிருக்கிறீங்கண்ணா?
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் ஒரு பதினஞ்சு குட்டி ஏற்றுறோம்.
பதினஞ்சு குட்டி. என்ன ரேட்டுக்கு வா பூரா இரநூத்தம்பது ரூபா தான் வாங்கினீங்களா?
அவங்க குட்டிக்கு ஒரு இரநூத்தி வச்சு ஆகணும்.
ஒரு குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா, பத்து குட்டி ஏற்றுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
குட்டி என்ன அவங்க குட்டியை வீட்டில் இறக்கி விட்டுறலாம்.
வீட்லயே இறக்கி விட்டுலாம்.
வீட்டில் இறக்கி விட்டுறலாம்.
ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா. இப்போ நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ்ல எப்படி கிடைச்சிருக்குது?
ஆனால் போன் நல்ல நல்லா ஒரு நாளைக்கு ஒரு நூறு போன் கிட்ட வருது. நல்லா மக்கள் நல்லா போன் பண்றாங்க, நல்லா போன் பண்றாங்க.
நல்லா ஃபோன் வந்துட்டு இருக்கா? ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகே, இப்போ நம்மகிட்ட கைவசம் எவ்வளோ குட்டிகள் இருக்கு?
ஆனால் நம்மகிட்ட இப்போ ஒரு அறுபது குட்டி இருக்குண்ணா.
அறுபது குட்டி இருக்கு.
ஆமாண்ணே
அறுபது குட்டியுமே சேல்ஸுக்கு தான் இருக்குங்களா?
ஆமாண்ணா, அறுபது குட்டி சர்வீஸாக இருக்கு.
நீங்க நீங்க இதை ஏதாவது எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குங்களா குட்டிகள்?
என்னண்ணா?
நம்மளுக்கு இந்த குட்டி வேணுங்க, அது எல்லாமே கொடுக்கறதானே இந்த வீடியோவில் பார்க்குற
ஆமாண்ணா. என்ன இந்த குட்டி வந்து எடுத்து ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆச்சு.
அஞ்சு எடுத்து ஆ கேட்டாங்க.
ஆமா, மக்கள் கேட்டிருக்காங்க. இந்த குட்டி வந்து நாளைக்கு போயிரும், புறா குட்டி போயிடும்.
சரி, இப்போ எங்கே அடுத்து டெலிவரி எங்கண்ணா ஆக போகுது?
ஏன்னா அடுத்து இங்கே அரி அரியலூர் போகுது.
அரியலூர்.
ஆமா, அடுத்து சென்னை போகுது, அடுத்து கோயம்புத்தூர் போகுது.
ஆ, சென்னை போகுதுங்க, கோயம்புத்தூர் போகுது. லைனாக போய் குட்டி வாய்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது.
கோயம்புத்தூர் போகுது. ஆமா, வாய்ப்பு மக்கள்.
ஓகே ஓகே, அதிகமாக கொடியாடுக்கு டிமாண்ட் இருக்குது.
ஆமாண்ணா, கண்டிப்பா இருக்கு.
ஓகே, அதனால இதை தேர்ந்தெடுத்துருக்கிறீங்களா?
இது ஆமா, அந்த இருக்கும்.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமா இந்த வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனா நான் ஒரு அஞ்சு வருஷம் படிக்கிட்டு இருக்கேன்.
அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
அஞ்சு வருஷம் படிக்கிட்டு இருக்கேன். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொடியாடு மட்டும் தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. வேற நம்ம தூத்துக்குடியிலே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டிம்பாங்க, செம்மறி குட்டி, அந்த குட்டியும் பண்ணிட்டு இருக்கிறீங்களாண்ணா?
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா. இங்க பாருங்க, ஆத்து குட்டி மட்டும் இருக்கு இப்ப இருக்கு, இங்க பாருங்க.
ஓ ஓகே, இதெல்லாம் வந்து ஓகே ஓகே ஓகே, இதெல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
இப்போ இப்போ ஆமாண்ணா ஆமாண்ணா.
இதுல என்ன தரத்துல இருக்குண்ணா? எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
ஆனா இது ஒரு அஞ்சு டு ஒரு ஆறு மாசம் இருக்கும்.
அஞ்சு டு ஆறு மாசம். ஓகே ஓகே, இதுல என்ன ரேட்டுக்கு போகுதுண்ணா?
அஞ்சு மாசம், அஞ்சு ஆறு மாசம் குட்டி. ஆனா இது குட்டி எட்டு ரூபா வரும். எட்டு ரூபா வரும்.
எட்டு ரூபா வரும்.
எட்டு ரூபா வரும்.
அஞ்சு டு ஆறு மாசம் குட்டி எட்டாயிரம் ரூபா வருது.
அஞ்சு ரூபா எட்டு ரூபா வரும். அஞ்சு ரூபா வரும்.
ஓகே ஓகே, இது எவ்வளவு குட்டி வரைக்கும் நம்ம பண்ணலாம்ண்ணா?
ஆனா இது நம்மகிட்ட ஒரு அஞ்சு குட்டி இருந்து ஒரு ஐம்பது குட்டி வரை பண்ணலாம்.
இதுவும் பண்ணலாம்.
இதுவும் பண்ணலாம்.
நீங்க அதிகமா கொடியாடு பண்றீங்களா? இந்த ரெண்டு குட்டி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆனா நம்ம கொடி அப்படியே பண்ணோம், செம்பரி பண்றோம். மக்கள் எது இருக்காங்களோ அதை பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
இது இப்ப நம்ம ஊர் சைட்ல வந்து அதிகமா எந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கிடைக்கும்?
ஆனா என்ன?
இந்த இந்த ஊர் சைட்ல தூத்துக்குடி இந்த மாதிரிலாம் சொல்றீங்களா, அதிகமா கொடியாடு எட்டயபுரம் தான் கிடைக்குமா?
ஆமா.
வேற குட்டிகள் அதிகமா கிடைக்குமா?
ஆனா நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் கொடியாடு எட்டயபுரம் செம்பரி.
ஆ,
நம்ம ஊரு இருக்கிற நம்ம ஊரு இருக்கிற கிராமங்கள் எல்லார் வீட்லயுமே ஆடு உண்டு.
என்ன
நூத்துக்கு ஒரு எழுபது சதவீதம் எல்லார் வீட்லயும் ஆடு உண்டு.
உண்டு.
எல்லார் வீட்லயும் கொடியாடு எட்டயபுரம் செம்மறி குட்டி எல்லா நம்ம ஊரை சுத்தி எல்லா ஊர்லயும் இருக்கு.
ஆ அதுதான் எல்லா ஊர்லேயும் இருக்கும்.
எல்லா எல்லா ஊர்லயும் இருக்கு.
Okay okay. இப்போ நீங்கள் இந்த வீடியோ போட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம குட்டி டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாண்ணே. ஆமா.
இது மற்றவங்களுக்கு என்னப்பா இரநூத்தம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கிற, இப்போ எப்படி பண்ண முடியுமான்னு உங்களை எல்லாம் கேட்டிருக்காங்களா?
என்ன யார் இல்லை அப்ப அப்படியே அந்த மாதிரி கிடையாது கிடையாதுண்ணே கிடையாதுண்ணே.
அது கேட்கல. ஓகே ஓகே. இப்போ நம்மகிட்ட போதில்லைங்க, ஒரு பெரிய கடாய் ஒன்று இருக்குது.
ஆமா.
கடாய்னா ஆடு.
ஆனா இது ஆடுண்ணே.
ஏ இது
ஆடும் குட்டிண்ணே. அந்த ஆடும் குட்டியும் ஆடே குட்டியும்.
அந்த ஆடு குட்டி. Okay okay. எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணே இது?
ஆனா ஆடு ஒன்னே ஒன்று ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு.
நாலு குட்டிங்களா?
இல்ல ஒண்ணு மட்டும் இருக்கு. ஒரு ஆண் குட்டி ஒரு ஆண் குட்டி.
ஒன்று மட்டும் போட்டிருக்கு. ஓகே ஓகே ஓகே. ஒரே கெடா குட்டி ஒன்று போட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
Okay okay. இது வந்து எனக்கு எப்படி செட்டாக வேணும்னா என்ன ப்ரைஸ் பண்ணலாங்க?
ஆனா இது செட்டான ஒரு பதினேழு ரூபா வரும்ண்ணே.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா வந்துடும்.
ஓகே ஓகே. செட்டாகவே கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஓகே. இதுக்கு ஒரு ஜோடி ஒரு கடாய் வேணா எந்த மாதிரி கடாய் ஒன்று பிடிச்சி தருவீங்க?
நான் ஏன்னா மக்கள் வந்து எது கேட்கணும் அதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. இப்போ இந்த இதுனுங்கண்ணா இது என்ன?
ஆனா ஆனா இது வந்து சந்தன பிள்ளை குட்டி. சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா
ஓகே. அல்ல ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு இது வச்சிருக்கிறீங்க. இது கரும்போரு, இது சந்தன பிள்ளை, இது எதுங்கன்னா க இது வெள்ளை புள்ள, வெள்ளை வெள்ளை புள்ள,
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா. சந்தன பிள்ளை வெள்ளை வெள்ளை இது இது வெள்ளை கரும்போரு கரும்போரு.
இதுலேயே கரும்போரு, இது சந்தன புள்ள.
இது புளியம்போரு.
ஓ, இதோ புளியம்போருங்களா?
இதுதான் புளியம்போருண்ணா.
ஓகே ஓகே. சூப்பராக இருக்குது. அப்படி எடுங்க. ஆ.
நல்ல மான் குட்டி மாதிரி இருக்கும்.
ஓ, இதை வந்து புளியம்போர் குட்டி.
அதே புளியம்போரு குட்டி.
Okay okay okay. சரி. ஆனால் புளியம்போர் குட்டியுமே கரும்போர் குட்டியும் ஒரே மாதிரி இருக்கு, பார்த்தா தான் தெரியுங்க.
ஆமாம் ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும்.
அது வெள்ளைப்போர் குட்டியும்பாங்க, அதை எடுங்க.
கண்டிப்பாக வெள்ளைப்போரு குட்டி இந்த இருக்கு பாருங்க. வெள்ளைப்போரு குட்டி தான் சூப்பராக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. சூப்பராக இருக்கும். ஓகே.
குட்டி பற்றிலாம்.
இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
ஆனால் இது ஓட்டு குட்டி.
சரி, நான் நம்மகிட்ட அதிகமாக கெடா குட்டி கிடைக்குங்களா மூட்டு குட்டிகள் எதிர்பார்க்கலாமாண்ணா?
ஆனால் நம்மகிட்ட ரெண்டுமே கிடைக்கும்.
ஆ
மக்கள் எது கேட்கலாம் அது நம்மகிட்ட ரெண்டுமே கிடைக்கும். கடாயும் கிடைக்கும், பொட்டையும் கிடைக்கும்.
கடாயும் கிடைக்கும், பொட்டையும் கிடைக்கும்,
ரொட்டையும் கிடைக்கும். நம்மகிட்ட தாயாடும் கிடைக்கும், தாயும் கிடைக்கும்.
தாயாடும் கிடைக்கும். இப்போ தாயாடு அந்த பார்க்குறதுக்கு நல்லா பெருவித்தா இருக்குது.
ஆமாண்ணே. ஆனால் இது பாருங்க, ஒரு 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 கஸ்டமர் கேட்டிருக்காங்க, ஒரு ஆடு ரெண்டு குட்டி வேணும்னு இருக்காங்களே, அவங்க அவங்க எடுத்தது.
ஆ சரி சரிண்ணா.
ஏங்க ஆடை பாருங்க, சரியா நல்லா ஹெவி சைஸ்.
அப்போ சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு. பூ இது வந்து கஸ்டமர் கேட்டிருக்காங்களா?
ஆமாண்ணா, கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
சரி, கா விலை முடிஞ்சுதுங்களா?
ஆமாண்ணா, முடிஞ்சுட்டேன்.
ஓ, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குண்ணா?
அண்ணா ஆடு ரெண்டு குட்டியும் முடிஞ்சிருக்கு.
ஆ ஆடு ரெண்டு குட்டி, அதோட குட்டி இங்கே இருக்காண்ணா?
குட்டியும் ஆமாண்ணா, இந்த இருக்குண்ணே,
எடுங்க பார்க்கலாண்ணா.
இந்த இருக்குண்ணே.
ஓ சேம் அதே மாதிரி இருக்கு.
இந்த ஆண் குட்டி, கிடா குட்டிண்ணே, கிடா குட்டி.
ஆ ஓகே ஓகே ஓகே. கெடா குட்டி
இந்த குட்டி ஒன்று பெண் குட்டி, ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி போட்டிருக்குங்க.
ஆமாம், ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி.
இது மொதல் ஈத்துங்களா ஃபஸ்ட்டு?
ஆனால் ஆடு மூணாயிரத்து மூணாயிரத்து.
மூணாவது ஈத்து. ஓகே ஓகே. இந்த மூணாவது ஈத்து ஆடுலாம் வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
ஆனால் மூணாயிரத்து வந்து ஆடு வந்து ஆட்டோட சைஸை பொறுத்து இருக்கு, அந்த ஆட்டோட கண கணத்தை பொறுத்து இருக்கு.
ஆ ஆனால் இங்கே ஒரு ஆடு இருக்கும் பாருங்க, அது எப்படிண்ணா கெடாயாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆனா இது ஆடு ஆமாண்ணா.
ஆடு இதுவும் ஆடு தான், ரெண்டே பல்லு, செனையாடு.
ஆ பல்லு ரெண்டே பல்லு, ரெண்டே பல்லு செனை ஆடு. ஆமாம்.
அப்புறம் இது எத்தனை நாள் இருக்குண்ணா?
ஆனால் இது ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாதம் இருக்குது. இன்னும் அப்புறம் எத்தனை மாதம் ஆகும் குட்டி போடுறதுக்கு?
ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டரை மாதம் ஆகும். ரெண்டரை மாதம் குட்டி போட்டுரும்.
ரெண்டரை மாதத்துல குட்டி போட்டிருக்கோம். அது மொதல் ஈத்துங்களா ரெண்டாவது ஈத்துங்களாண்ணா?
அது ஃபர்ஸ்ட் ஈத்து. ஆமாண்ணா, ஃபர்ஸ்ட் ஈத்து தான்.
ஃபர்ஸ்ட் ஈத்து தான். எனக்கு அந்த மாதிரி குட்டிகள் வேணால் என்ன ப்ரைஸ் வாங்கலாங்க?
ஆனால் அந்த மாதிரி ஆடு வந்து ஒரு இப்போ பத்து ரூபாய்க்கு கிடைக்கும், ஒரு ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு கிடைக்கும்.
Okay okay.
அன்னைக்குள்ள மார்க்கெட் சீசன் பொறுத்து இருக்கு.
அப்போ நீங்கள் கெடாய் மாப்பிள்ளை கெடாய் ஒன்றும் இல்லைங்களாண்ணா?
ஆனால் ஏன் மறுபடியும் எந்த இருக்குங்க?
எடுங்கண்ணா ஒன்று பார்க்கலாம். ஆ அண்ணா இதுண்ணா இது மாப்பிள்ளை கடைக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆமாண்ணா.
இப்போ மாப்பிள்ளை கடை அதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்களா இல்லை இனிமேல் தான் ரெடி ஆகணுங்களாண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா இது இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும்ண்ணா.
மூணு மாதம் ஆகுது.
இன்னும் மூணு மாதம் வந்துடும்ண்ணா.
Okay okay okay. என்ன உங்கள் உயரமும் இருக்க மாட்டிருக்கு, நீங்களும் அஞ்சு ரெடி இருப்பீங்களாட்டிருக்கு, அதுக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது இப்போ இது எனக்கு வேணும் அப்படின்னா என்ன ரேட்டு கொடுக்கலாங்க?
அண்ணா இது ஒரு பதினஞ்சு ரூபா ஆகும்ண்ணா.
பதினஞ்சாயிரம் ரூபா வரும்.
பதினஞ்சாயிரம்.
அது கம்மியாகுங்களா?
அது கம்மியாக கொஞ்சம் ஆகாது வாய்ப்பு.
இல்லை நம்ம குட்டியை பார்த்து யாருமே ரேட் பேசுகிறாங்களா?
ஆமாண்ணா, நம்ம பேசுகிறேன் பேசுகிறாங்க.
பேசுகிறாங்க. ரேட்டு இந்த ரேட்டு கொடுப்பீங்கன்னா கொடுப்பீங்களா?
ஆ கொடுங்கண்ணா.
ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுங்கன்னா கொடுத்துருவீங்களா?
ஆ கொடு கொடு கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஓகே ஓகே.
ஆ கொடுத்து கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
இது டெலிவரி பண்ணிடுவீங்க.
ஆ டெலிவரி பண்ணிடுவோம்.
முன்பணம் எப்படி? நான் முன்னாடியே எவ்வளோ பணம் எதுவும் போட வேண்டியிருக்கானே?
அண்ணா முன்மணி ஒரு மூவாயிரம் போட்டால் போதும்.
மூவாயிரம் ரூபா போட்டால் போதும்.
மூவாயிரம் போட்டால் போதும்.
முன்பணம் ஒரு மூவாயிரம் ரூபா போட்டால் போதும். இந்த மாதிரி குட்டிகளுக்கு
இந்த மாதிரி இந்த மாதிரி ஆடு கீடு எதுக்கு முன்மணி ஒரு மூவாயிரம் போட்டால் போதும்.
போதும். யாராக இருந்தாலும் பத்து குட்டி கேட்குறேன், மூவாயிரம் ரூபா பணம் போட்டால் போதும், உங்கள் வீடு தேடி ஆடு வரும்.
அவங்க வீடு தேடி மிச்சம் மிச்ச மிச்ச பணத்தை குட்டி வந்தானே அவங்க கொடுத்தா போதும்.
ஆ இறக்குன்னு கொடுத்தா போதும். ஓகே ஓகே ஓகே.
யாருக்குமே கொடுத்தா போதும்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நேரம் வரைக்கும் ரொம்ப எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ஓகே. இன்னொரு டைம் அட்ரஸ் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன்.
அண்ணா நம்ம தூத்துக்குடி மா
இப்போ உங்கள் ஊருக்கு வந்து நம்ம பஸ் ஏறி வர்ற மாதிரி இருந்தா எப்படி வரலாம், அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
அண்ணா அண்ணா நம்ம ஊர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்தில் பசுவந்தனை.
ஆ ஆ
இப்போ இப்போ யார் ஒரு கஸ்டமர் இங்கே மதுரையிலேருந்து வராருன்னா, இப்போ இங்கே எல்லாரும் நம்ம இங்கே மதுரையிலேருந்து வர மதுரை கோவில்பட்டி, கோவில்பட்டிலேருந்து பஸ் பஸ் அடிக்கடி இருக்கு.
ம் ம் ம்
அப்படி இல்லை நம்ம நேராக நம்ம தூத்துக்குடி மெயின் ரோட்ல எப்போதுன்றான் இருக்கு, எப்போதுன்றான்.
ம்
அங்கேருந்து நம்ம ஊர் ஒரு ஆறு kilometre main road, தூத்துக்குடி main main ரோட்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்.
ஆ ஓகே ஓகே. எப்போதும் பண்ணுறானே. இல்லைண்ணா கோவில்பட்டியிலேருந்து இந்த வேற பசு பசுவந்தனைக்கு பஸ் இருக்குங்களா?
ஆனால் பஸ்ஸுக்கு ஒரு ஆறு மணிக்கு பஸ் இருக்கு.
ஒரு ஒரு அரை ஆறு மணி அரை மணி நேரத்துக்கு ஒரு டைமா?
ஆமாம், ஆறு மணிக்கு பஸ் இருக்கு.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
பஸ் ரொம்ப நன்றிண்ணா.